ஆ.
ஓகேங்களா?
ஆ.
அன்னை மகாவராகி சேவா அறக்கட்டளை.
அண்ணா, எந்த லொகேஷன்ல கரெக்ட்டா இருக்குன்னு சொல்லிருங்க.
அதாவது இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா வரும்.
ஆ ஓகே.
அதாவது அவிநாசி மகா வாராகி அம்மன் ஆலயம்னு போட்டிங்கன்னா பட்டறை பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டரில் சேவூர் போகிற சேவூர் பக்கம் போகிற மாதிரி இருந்தால் புளியம்பட்டி, சேவூர், சத்தியமங்கலம் அந்த வழி போகிற மாதிரி இருந்தால் லெஃப்ட் ரைட் சைடில் இருக்கும்.
ஆ. ஆ. முன்னாடி போ. ஆ. ஆ.
அதே மாதிரி அவிநாசி சைடு ரிட்டர்ன் வர மாதிரி இருந்தால் புளியம்பட்டி, சேவூர், அவிநாசி வர மாதிரி இருந்தால் வரும்போது லெஃப்ட் சைடில் இருக்கும்.
ஆ. ஆ.
கோயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோபுரமோ இல்லை மற்ற இதெல்லாம் கிடையாது, வெறும் வந்து நார்மலாக தான் இருக்கும்.
நார்மல். ம்.
இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் கோயில் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். யார் வேணால் எப்போ வேணால் வந்து கும்பிட்டுக்கலாம்.
ம்.
விசேஷ நாள்னு பார்த்துட்டிங்கன்னா பஞ்சமி வந்து பார்த்துட்டிங்கன்னா வராகிக்கு வந்து விசேஷமான நாள்.
ம்.
இங்கே எப்போவுமே பூஜைன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா நைட்டு ஏழு மணிலேருந்து ஆறரை மணி சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த டைம் மட்டும்தான் இங்கே வந்து பூஜை நடக்கும்.
ம். ம். ம்.
மற்ற நேரமெல்லாம் வந்து யார் வந்தாலும் ஆரத்தி காட்ட மாட்டோம், அவங்கவுங்களே வந்து சாமி கும்பிட்டு போய்க்கலாம்.
சாமி கும்பிட்டு.
விசேஷமான நாள் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி.
ம். சரி.
அதாவது அமாவாசையிலிருந்து அஞ்சாவது நாள், பௌர்ணமிலேருந்து அஞ்சாவது நாள், சதுர்த்தி திதிக்கு அப்புறம் சஷ்டி திதிக்கு முன்னாடி இந்த இடப்பட்ட நாளில் வந்து பஞ்சமி நிற்கும்.
ம்.
இங்கே வந்து காலண்டர் பஞ்சமி பார்த்து நாங்கள் பூஜை பண்ண மாட்டோங்க கோயிலை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இங்கே வந்து திதி, அதாவது சாயங்காலம் ஏழரை மணி வரைக்கும், ஏழரை மணிக்கு மேலே திதி வந்துச்சுன்னா அடுத்த நாள் ஏழரை மணி வரைக்கும் நின்றுச்சுன்னா அன்னைக்கு ஏழரை மணி வரைக்கும் நிற்கிற திதியில வந்து பூஜை நடக்கும். இல்லை அடுத்த நாள் ஒரு மூ ஆறு மணியோட முடியுது, ஆறரை மணியோட முடியுது, அஞ்சு மணியோட முடியுது, ஏழு மணிக்கு முன்னாடியே முடிஞ்சிருதுன்னா அதுக்கு முந்தின நாள், அதாவது ஆறு மணிக்கு திதி வந்தாலும் அன்னைக்கு தான் பூஜை நடக்கும்.
ம்.
பஞ்சமி நைட் எப்போ நிற்கிதோ அதுதான் கணக்கு.
ம்.
அதே மாதிரி இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரத்திங்கரா தேவி, காலபைரவர், சிவன், முருகன் எல்லா சாமியுமே இங்கே இருக்குது. அந்தந்த பரிவார தெய்வங்களுக்கு அந்தந்த நாட்களில் வந்து பூஜை நடக்கும். இங்கே வந்து மெயினாக பிரத்திங்கரா தேவிக்கு வந்துட்டு அமாவாசை அன்னைக்கு மிளகாய் யாகம் நடக்கும், நிகும்பலா யாகம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சரை டு ஏழு வந்து நடக்கும்.
ம்.
அதே மாதிரி காலபைரவருக்கும் தேய்பிரை அஷ்டமியில பிரத்திங்கரா தேவிக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பூஜை நடந்துகிட்டு இருக்கு. சஷ்டி திதி அன்னைக்கு முருகனுக்கு நடக்கும். இங்கே விசேஷமான நாள், முக்கியமான விசேஷமான அப்படின்னு பார்த்துட்டா மூணு திருவிழாவும் மெயினாக சொல்லாங்க. ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஷ்டாட நவராத்திரி, வராகி நவராத்திரின்னு சொல்லுவாங்க.
ம்.
எப்படி ஐப்பசி மாதம், புரட்டாசி மாதமும் ஐப்பசி மாதமும் வந்துட்டு நம்ம சரஸ்வதி பூஜைக்கு ஆயுத பூஜைக்கு முன்னாடி ஒரு ஒம்பது நாள் நவராத்திரியாக கொண்டாடுறோமோ, அதே மாதிரி வசந்த நவராத்திரின்னு சொல்லி வராகிக்கு வந்துட்டு தனியாக ஒரு பதினோரு நாள் நவராத்திரியாக வரும்.
ம். ம்.
அமாவாசை அன்னைக்கு காலையில் கொடியேற்றத்தோட தொடங்கி தசமி அன்னைக்கு அம்மனுக்கு வந்து நெல் அலங்காரத்தோட முடியுங்க.
ம்.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வருஷா வருஷம் ஆனி மாதம் வரும், ஆனி அமாவாசையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதே மாதிரி பித்திங்கரா தேவிக்கு வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சண்டி ஹோமம் வந்து இங்கே நடக்கும். அதாவது ஆயிரத்தி எட்டு காயத்ரி மந்திரம் ஜபிச்சு ஆயிரத்தி எட்டு அறுபத்தி நாலு பூசணிக்காய் பலி கொடுத்து, அறுபத்தி அறுபத்தி நாலு எலுமிச்சங்காய் பலி கொடுத்து, ஹோம திரவியங்கள் வந்து போட்டு, அதுக்கப்புறம் நூறு வகையான பழங்கள் போட்டு எல்லாமே பண்ணி அந்த அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பித்திங்கரா தேவிக்கு வந்து தனியாக வந்துட்டு முளைப்பாரி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு பித்திங்கரா தேவிக்குன்னு தனியாக நடக்குங்க. இங்கே மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட வந்து திருச்செந்தூர் முருகராக அமர்ந்திருக்காரு.
மெயினாக அவருக்கு வந்து எப்படினாலும் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விழா அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே சூரசம்காரமும் திருக்கல்யாணமும் தானாக நடக்கும்.
ம்.
எல்லாம் மற்ற கோயில் எப்படி நடக்குதோ அந்த மாதிரி நடக்கும்.
மீனாட்சி அங்க அங்க நடக்கும்போது இங்கேயும் நடக்கும்.
திருச்செந்தூர்ல வந்து அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா வருஷம் வருஷம் ஆறு படை போவோம்.
ம்.
ஆறு படைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா முருகனோட வேல் எடுத்துகிட்டு போய் ஆறு படையில வச்சு சாமி கும்பிட்டு வந்துட்டு அதை வந்து முருகர்கிட்ட ஒப்படைச்சிருவோம்.
ம்.
அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம், அதாவது ஐப்பசி மாதத்துக்கு முன்னாடி புரட்டாசி மாதமோ இல்லை ஆனி மா ஆவணி மாதமோ புரட்டாசி மாதமோ ரெண்டு மாசத்துல ஏதாவது ஒரு மாதம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கிருந்து வேல் எடுத்துகிட்டு போய் திருச்செந்தூரில் கொடுத்து முருகர்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு, அதே மாதிரி தாலி எடுத்து திருப்பரங்குன்றத்தில் கொண்டு போய் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த வேலை வச்சு தான் சூரசம்காரம் நடக்கும். அந்த வேலை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருக்க அந்த தாலியை வச்சு திருக்கல்யாணம் நடக்கும்.
ம்.
இந்த மூணு திருவிழா தான் இங்கே மெயினாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த கோயில் வந்து பார்த்துட்டிங்கன்னா யாருக்குமே முன்னுரிமை கிடையாது.
ம்.
ஆனால் கோயில் நிர்வாகம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த கோயில் நிர்வாகம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். இங்கே வந்து மற்ற எதுக்குமே ஃபீ கிடையாது, அதாவது பூஜைக்கான கட்டணம் கிடையாது.
ஓகே.
நீங்கள் அன்னதானத்துக்குன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான செலவு மட்டும்தான் வாங்குவோம், பில் வேணால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு மெயினாக வந்துட்டு டொனேஷனாக வாங்குறது அரிசி.
ம்.
நீங்கள் அரிசி எத்தனை சிப்பம் கொண்டு வந்து கொடுத்தீங்கனாலும் ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி ஆயில், எண்ணெய் எண்ணெய் எத்தனை லிட்டர் கொண்டு வந்து கொடுத்தீங்கனாலும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இது ரெண்டுமே கெட்டு போகாத பொருள்.
ம்.
இந்த அன்னதானத்துக்கு இல்லைனாலும் அடுத்த அன்னதானத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கக்கூடிய பொருள் இது ரெண்டுமே.
ம்.
அதனால் வந்துட்டு இதைத்தான் மெயினாக டொனேஷனாக வாங்குறோம். இங்கே வந்து தனிப்பட்ட முறையில் எங்கேயும் டொனேஷன் வாங்குறதில்ல. இந்த கோயிலை வச்சு வெளியிலேயும் டொனேஷன் வாங்குறது இல்லை.
வாங்க.
கடைகளில் வசூல் பண்ணுறதோ இல்லை மற்ற பக்கம் போய் வசூல் பண்ணுறதோ கிடையாது. இந்த கோயிலுக்குன்னு வர்றவங்க பண்ணுறது மட்டும்தான் வந்துட்டு இங்கே வந்து டொனேஷனாக வாங்கிக்கிறோம், இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கோயில் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், எப்போ வேணால் இது பண்ணிக்கலாம். தனிப்பட்ட முறையில் பூஜை பண்ணுறக்கோ இல்லை இது பண்ணுறக்கோ கிடையாது. அதே மாதிரி இங்கே குறி சொல்கிற பழக்கமோ சாமி ஆடுற பழக்கமோ இல்லை தனிப்பட்ட மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பழக்கமோ இங்கே கிடையாது. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்கனாலும் நீங்களும் பத்தோட பதினொன்று தான். இங்கே யாருமே ஒன்றுமே கொடுக்கலனாலும் அவங்களும் பத்தோட பதினொன்று தான். இங்கே வர்றவங்க வந்துட்டு எல்லாருமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணப்படுவாங்க. அதே மாதிரி எப்போ வந்தாங்கனாலும் இங்கே நடக்குது. அதாவது என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே இவளோட சக்திங்கிறது வந்து இங்கே வர்றவங்களோட அத்தனை பேர்த்தோட அன்பும் சேர்ந்தா இவளோட சக்தியாக இங்கே இருக்குது. இங்கே வேண்டுதல் வந்து நடக்குதுன்னு சொல்லி எல்லாருமே மற்றவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு முறை வந்துட்டு மற்றவங்க கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா கூட அவங்களே எல்லாமே சொல்லுவாங்க.
இல்ல, நாங்க வந்து நெறைய டைம் போய்க்கிறோம். போயிட்டு வந்திருக்கிறோம். எங்க கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எனக்கு டெலிவரி டைம்ல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சுங்க. அப்புறம் இங்க வந்து சாமி கும்பிட்டு வேண்டிட்டு போனதுக்கப்புறம் நல்ல நல்லபடியா ஆயிடுச்சுங்க.
இது நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க.
அதனால தான் இன்னைக்கு வந்ததுங்க நாங்க.
அதாவது வந்து மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சமி அன்னைக்கு வருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வருவாங்க. அதே மாதிரி இங்கே விளம்பர பலகைகளோ இல்லை இது வந்துட்டு இந்த கோயில் இங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயமோ இங்கே எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து தேடி வருவாங்கன்னா அவங்க விசாரிக்கு தேடி வராங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு இங்கே வந்துட்டு ஒருத்தங்க கிட்ட போய் சொல்லி கூப்பிட்டு வர்றதோ இல்லை மற்ற இது பண்ணி சொல்லி கூட்டிகிட்டு வர்றதோ இங்கே கிடையாது. இங்கே வந்தாங்கன்னா இப்போதைக்கு நிர்வாகம் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த நிர்வாகத்தோட அந்த நிர்வாகத்தின் பேரில் தான் கோயில் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
நிர்வாகத்தோட அனுமதி பெற்றுட்டு நீங்கள் ஒரு விஷயம் வேணும்னா இது பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா நிர்வாகத்தோட அனுமதி பெற்றுட்டு பண்ணிக்கலாம். இங்கே பொங்கல் வைக்கிறதுனாலும் ஈவினிங் வந்து பொங்கல் வச்சுக்கலாம். ஆனால் குறிப்பிட்டு கூப்பிட்டு வந்து இங்கே சொல்லணும். போர்டில் எல்லாம் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி யாருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னாலும் அவங்க வந்துட்டு அதுக்கான என்ன விதிமுறையோ அதை சொல்லிடுவாங்க.
ப்ரொசீஜ்.
இதுமாதிரி அதே மாதிரி இங்கே புடவை கட்டுறதும் அதே மாதிரி தான். நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த புடவை வந்து உடனே எடுத்து கட்டிட மாட்டாங்க. இங்கே பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை தான் புடவை மாற்றுவோம் அம்மனுக்கு.
ம்.
அதாவது அந்த பதினஞ்சு நாளைக்கு எதுக்கு ஒரு முறை மாற்றுறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ புடவை கொடுத்தவங்க அடுத்த நாள் வரமாட்டாங்க, இல்லை அந்த அன்னைக்கு அவங்களால வர முடியாது, அதுக்கப்புறம் வர முடியாது அப்படின்னு எல்லாம் கண்டிஷன் இருக்கும். அதனால அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாஞ்சு நாள் அந்த புடவையை வந்து அப்படியே விட்டுருவோம். அந்த பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான் புடவை மாற்றுவோம். புடவை மாற்றுறதும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு புடவை கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா இவங்க நமக்கு தேவைப்பட்டவங்க புடவை கொடுத்துருக்காங்க, அவங்க புடவை அதெல்லாம் கிடையாது. பத்து புடவை லைனாக வச்சிருவோம். அந்த புடவை யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களை வந்து தொட சொல்லுவோம். அவங்க எந்த புடவை தொடுறாங்களோ அதுதான் வந்து அம்மனுக்கு கொடுத்த உத்தரவா நினைச்சு அந்த புடவை மட்டும்தான் கட்டுவோம். அம்மனுக்கு வந்து இங்கே ஒம்பது கஜ புடவை கட்டுறோங்க.
ம்.
அந்த அதே மாதிரி அந்த புடவைகளை ஏலம் விடுறதோ இல்லை வந்துட்டு விற்கிறதோ கிடையாது. அந்த புடவைகள் வந்து இங்கே உத்தரவு வரும். ஒவ்வொரு டைம் புடவை மாற்றி இது பண்ணும்போது மனசுக்குள்ள வந்து ஒரு சமிக்கையாக சொல்லும், இன்னைக்கு இந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க வருவாங்க, அவங்களுக்கு வந்து இந்த புடவை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சமிக்கையாக சொல்லும். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த புடவை கொடுக்கப்படும். அதே மாதிரி மற்ற விஷயங்களுக்காக வந்துட்டு இங்கே வந்துட்டு எந்த பொருளுமே வந்து விற்கப்படுறதில்ல, எந்த பொருளுமே இது பண்ணப்படுறதில்ல. மாசத்துல வந்து அஞ்சு நாள் அன்னதானம் நடக்கும். ரெண்டு அமாவாசை, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, அதுக்கப்புறம் பஞ்சமி, இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா மாசத்துல வந்து அஞ்சு நாள் வந்து அன்னதானம் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் பர்த்டே இல்லாமல் இருந்தால் வந்துட்டு விசேஷ கல்யாணம், வீட்டு விசேஷம், இந்த மாதிரி விசேஷங்களுக்கு வந்து ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க விரும்புனீங்கன்னா நம்மளே செஞ்சு கொடுத்துறோம். நம்மளே அவங்க கையிலையும் கொண்டு போய் கொடுத்துறோம். அதுக்கான டோட்டல் செலவு வந்து ஆயிரத்தி இரநூறுபா மொத்தமாகவே.
ஓகே.
ஐம்பது பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு, ஏதாச்சும் ஒரு வெரைட்டி ரைஸ் கொடுக்குறதுக்கு அதோட டோட்டலாக செலவு வந்து ஆயிரத்தி இரநூறுபா.
ம். ம்.
மொத்தமாக நீங்கள் ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் பர்த்டே இல்லை வீட்டு விசேஷம் ஏதோ ஒரு ஸ்பெ ஸ்பெஷல் டே அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கேயே சமைச்சு அம்மனுக்கும் படைச்சிட்டு அந்த ஒரு ஐம்பது பேர் சாப்பாடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கோம்.
அன்னதானம்.
அன்னதானமாக வந்து அன்னதானம்னு சொல்கிறத விட தானம்ங்கிறத விட கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
இங்கே தானம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது.
ம்.
தானமோ இல்லை வேற ஏதாச்சும் கொடுக்குறதோ எல்லாம் கிடையாது. நம்ம கொடுக்குறோம், உங்கள் சந்தோஷத்தை வந்து மற்றவங்ககிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கிறீங்க, அவ்வளோதான்.
ம்.
அதை வந்துட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும்னா கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் நம்பர் இருக்கும்.
ம்.
அந்த நம்பர்ஸுக்கு கால் பண்ணீங்கன்னாவே என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிடுவாங்க.
சரி, சரி.
அதனால் வந்துட்டு நீங்கள் அதே மாதிரி விசேஷங்கள் வந்து இப்போ ஃப்ளக்ஸ் அடிச்சு வச்சுருக்கோம்.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே எந்தெந்த நாள் வந்து இந்த பஞ்சமி வருது, சஷ்டி, சதுர்த்தி இந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
ஆ சரி. அதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா வாங்க, எல்லாரும் வந்து கும்பிடுங்க, எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். அதே மாதிரி இது தனிப்பட்ட முறையில் இவங்க கோயில் அவங்க கோயில்னா கிடையாது, எல்லாமே நம்ம கோவில். இங்கே நான்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அதே மாதிரி இங்கே தனி மனிதனுக்கும் வந்து எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து கும்பிட்டா மட்டும்தான் இவளுக்கு வந்து சக்தி. அதனால இங்க வந்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்க எப்படி வேண்டணும்னு கேட்டீங்கன்னா, நான் நல்லா இருக்கணும், எனக்கு இருக்கிற பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைச்சு வேண்டுங்க. அவங்க நல்லா இருக்காங்க, ஆனா நான் இவ்வளவு கஷ்டப்படுறேங்கிற எண்ணத்தோட மட்டும் வராதீங்க. அப்படி வந்து நீங்க வேண்டுனீங்கன்னா இங்க எதுவும் நடக்காது. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை தீரணும்னு நினைச்சுவாங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.